dhanusu rasi, dhanusu ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு 3இல் ராகு, தைரிய ஸ்தானத்தில் ராகு. அப்போ நல்லா தைரியமாக எதை வேணாலும் செய்யலாம். அப்போ மூணாம் பாவங்கிறது வாகனம் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவங்கிறது நாலாம் பாவம் வாகனமாக இருந்தாலும் சிறு வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தனுசு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரர்கள், மேச ராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வாகனங்கள் புதுசாக வாங்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, புதுசாக சிம் கார்டு வாங்குறது, கம்யூனிகேஷன் புதுசாக ஒரு நட்பு வட்டாரத்தை உருவாக்குறது, சரிங்களா? புதுசாக ஒரு வேலையை எடுத்து உருவாக்குறது, இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நன்மையை தரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு 9இல் கேது. அப்போ 9இல் கேதுங்கிறது பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் கேது வர்றதுனால பூர்வீகத்தில் தாத்தா பாட்டி யாராவது இருந்தால் அவங்களுக்கு கண்டம் ஏற்படலாம். அதே மாதிரி ஜாதகருக்கு ஏதேனும் ஒரு சொத்து விரயமாகலாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி கடனும் சுப கடனாக வந்து சேரும். உங்கள் தகுதிக்கு உட்பட்டு கடன் வாங்கிக்கிங்க, இல்லாட்டி கடனில் போய் மாட்டிக்காதீங்க. சரிங்களா? இந்த தனுசு ராசிக்காரங்க உங்கள் தகுதிக்கு உட்பட்டு கடன் வாங்கிக்கிங்க, அதை தாண்டி போய் மாட்டிக்காதீங்க. சரிங்களா? சரி, இவங்க பரிகாரம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது மலை கோயில்கள் இப்போ சென்று வருதல், அடுத்து கும்பாபிஷேகம் பார்த்தல், இதுக்கடுத்து குலதெய்வ வழிபாடு செய்தல். இது மூணு செஞ்சாலே போதும், இந்த ராகு பயிற்சிக்கு எந்த பாதிப்பும் பெருசாக வராது. சரிங்களா? ரைட்.
இப்போ தனுசு வரைக்கும் முடிச்சிருக்காங்க.
அடுத்து ஆமாங்க, அடுத்து மகரம்.